ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, அருமையான ஒரு ருசியான வெஜ் நூடுல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெறும் அதில் உள்ள ம மசாலாவை மாத்திரம் போட்டு செஞ்சோம்னா நல்லா இருக்காது. ஆனால் இதில் வந்து காய்கறிகள் சேர்க்கல அதன் சுவை வந்து ரொம்ப அதிக ரொம்ப சு சுவையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இதில் வந்து என்னென்ன காய்கறி சேர்க்கப்படும்னா, ரெண்டே ரெண்டு கேரட்டு, அதை பொ பொடியாக நறுக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து பீன்ஸ், அதையும் நல்லா பொடியாக நறுக்கிட்டோம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அதையும் பொடியாக நறுக்கியாச்சு. தக்காளி ஒன்றே ஒன்று. இதெல்லாம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. நறுக்கி வச்சுட்டு இப்போ என்ன செய்யணுன்னாக்கா, அடுத்தது ஒரு கடாயை வைக்கணும். க இதில் கடாயை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி ஃபஸ்ட்டு என்ன போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெங்காயம் போடணும். வெங்காயத்தை போட்டு நான் வெங்காயத்தை நல்லா வதங்கினதுக்கப்புறம் முதல்ல சீக்கிரம் வேகாத காய் எதுன்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்னத்தை போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது பீன்ஸ் போடணும். பீன்ஸ் வந்து வேகிறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆகுறதுனால அதில் ஃபஸ்ட்டு அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பீன்ஸுக்கு அப்புறம் ஒவ்வொரு காய்கறிகளாக போடலாம். கேரட்டு, அப்புறம் வந்து இந்த தக்காளி எல்லாத்தையும் போடலாம். பீன்ஸை போட்டுட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் கேரட்டு, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா அந்த காய்கள் வந்து ஒரு ரொம்ப வந்து அந்த ப பச்சை மாறாமல் வதக்கிக்கிட்டு இருக்கணும். அந்த பச்சை மாறினா அந்த இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, அழகாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. அந்த பச்சை மாறும் வெந்தும் இருக்கணும். லைட்டாக உப்பு தூவிக்கிட்டு நீங்கள் வதக்குனீங்கன்னா காய்கறி வந்து நல்லா வெ வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இதை அந்த காய்கறி வந்து வதக்கிறதுல தான் எல்லா விஷயமுமே இருக்குது. இதில் வேறு வே சிம்பிளான விஷயந்தான். வெட்டி வெட்டி வச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு காயாக போட்டு வதக்கிடணும். வதக்குனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இப்போ பே பீன்ஸ் போட்டாச்சு, அடுத்தது கேரட் போட்டாச்சு, தக்காளியும் போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குறோம். வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி தான். இப்போ இப்போ நாங்கள் ரெண்டே ரெண்டு மேகி போடுறோம். அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, நாங்கள் வந்து ஒன்றரை டம்ளர் அல்லது ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா காய்கறிக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். காய்கறிக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் உங்களுக்கு காரம் அதில் வந்து நான் அந்த அதில் வச்சுருக்க மசாலாவை நம்ம போட போகிறோம். மசாலாவை போட்டால் கூட சில பேருக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ஏன்னா காய்கறி வந்து போடையில் சப்புன்னு ஆகிடும் பார்த்தீங்களா? அதுக்காக கொஞ்சோண்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிள மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னமும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகாத்தூளும் அந்த காய்க்கு தேவையான உப்பும் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு வந்து இப்போ என்ன செய்யணும், நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க வச்சிடணும். நல்லா வந்து அந்த காய் வந்து இப்போ பாதி வதக்கிறதுல பாதி வெந்து போயிடும். வெந்ததுக்கு அப்புறமா வாட்டி இந்த உப்பெல்லாம் போடையில் சீக்கிரமாக வதங்கிரும், சீக்கிரமாக வேகவும் செய்யும். அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் என்ன செய்யணுன்னாக்கா, நம்ம வந்து அதில் வந்து ரெண்டே ரெண்டு டம்ளர் தண்ணி தண்ணி ஊற்றிட்டு நம்ம அந்த மசாலாவை வந்து விருப்பப்பட்டவங்க முன்னாடியும் போடலாம். இல்லை தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சதுக்கப்புறமும் அந்த மசாலாவை போட்டுக்கலாம். அது எப்படி வந்து உங்களுக்கு சுவைக்கு தகுந்த மாதிரி அந்த மசாலாங்கிறது எப்படி வேணாலும் சேர்த்துக்கிட்டா நல்லா சுவையாக தான் இருக்கும். அதில் போட்டிருக்க அந்த மே நாங்கள் வந்து இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் போடையிலேயே கொஞ்சம் நல்லா மிளகாத்தூள் வதக்கிட்டு அதை பச்சை வாசனை போனது போகிறதுக்கு போனதுக்கப்புறமா நாங்கள் என்ன செய்கிறோம்னாக்கா இந்த ம பாக்கெட்டில் உள்ள அந்த மசாலாவையும் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். இதில் சேர்த்துட்டு அதையும் ஒரு நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்றணும். வதக்கி விட்டுட்டு இப்போ தான் வந்து நாங்கள் அடுத்தது என்ன செய்கிற சேர்க்குறோம்னா தண்ணி சேர்க்க போகிறோம். நல்லா வதங்கி நல்லா வாசமாக இருக்கும். அந்த காய்கறிகள்லாம் பார்த்திங்களா ஒன்று கூட வந்து பச்சை மாறவே அந்த கலர் மாறவே இல்லை. இப்போ வந்து அதற்கு தேவையான தண்ணி தண்ணி வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் தான் ஊற்றுறோம். ஏன்னா ரெண்டே ரெண்டு பாக்கெட்டு தான் நாங்கள் போடுறது. பத்து ரூபா பாக்கெட் ரெண்டு பாக்கெட் போடுறோம். அதனால அது ரெண்டு டம்ளர் ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளர். ஏன்னா கொதிக்கையில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குறையும். அதனால் ஒன்றரை டு ரெண்டு டம்ளர். சில பேர் அந்த ஜூஸியாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுக்கலாம். இல்லை நம்மளுக்கு கெட்டியான பதத்தில் வேணும்னா அதை வச்சு நல்லா த கொதிக்கையில் இன்னும் கொஞ்சம் காய் வெந்துடும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம நூடுல்ஸை போடுறோம். நூடுல்ஸை போட்ட பிறகு ந நல்லா கொஞ்சம் ஒரு நல்லா கிண்டி விட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லா வெந்துடும். வெந்துற பதம் கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். நம்மளுக்கு நல்லாவே தெரியும் அது நான் வெந்தது. நூடுல்ஸ் என்ன ரெண்டு நிமிஷத்தில் அது நல்லா ரெடி ஆயிரும். ஏன்னா இந்த காய்கறி வேகிற டைம் வதக்கிற டைம் தான் கொஞ்சம் நம்ம அதுக்கு அதிகமாக அதிகமாகுமே தவிர மற்றபடி வேகிறதுங்கிறது சீக்கிரமாக வெந்துடும். பார்த்திங்கன்னா அருமையாக சாப்பிட்றதுக்கு வந்து அதாவது காய்கறிகள் சாப்பிடாத இந்த கேரட்டு பீன்ஸு முட்டைகோஸ் கூட போடலாம். போடாதவங்க தே பிடிக்காது சில பேருக்கு, அதனால் நாங்கள் போடுறதில்ல. அதெல்லாம் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறியும் நம்மளுக்கு உடம்புல போய் சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்போ அருமையான வெஜ் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் தங்கிறேன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.